Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 14-09-2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்னியா லாட்ரியில் KR 671வது கொடுக்குற நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். நான் எப்போது சொல்கிற ஒரு விஷயம் தான், இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும். நம்ம இது பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன கெஸிங் கொடுத்துருக்கோம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி 13-9-2024 ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 834 0 20 கொடுத்துருக்காங்க. 0 20ங்க, சூப்பர் நம்பருங்க. உண்மையாலுமே 0 வந்திருக்கு, உண்மையாலுமே அருமையான நம்பர். ஸோ நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுவிட்டு நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். நீங்கள் உங்களோட சப்ஸ்கிரைபு நமக்கு ரொம்ப தேவை. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட ஆதரவு தெரிவிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு நான் 19 13-9-2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிர்மல் லாட்டரியில் என்னென்ன ரிசல்ட் கொடுத்துருக்கேன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கிளான்ஸ் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 அழகாகவே நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 0 2 அழகாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ இந்த நம்பர் நம்ம செலக்ட் பண்ணி போட்டிருந்தோம் அப்படின்னாக்க 402 நம்ம செலக்ட் பண்ணியிருந்தால் அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது பாக்ஸ் நம்பராக நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னாக்க இதில் அழகாக 0 2 மட்டும் நம்ம தனியாக எடுத்து போட்டிருந்தாலும் பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே 20 வந்து சான்ஸ் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ரெண்டோட காம்பினேஷன் பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த சான்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னாக்க அழகாகவே 100% நம்ம இதில் வந்து கேரண்டி நம்ம கொடுத்தாச்சுங்க. ஸோ அது நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போர்டில் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு நம்ம 0 யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ சி போர்டும் அழகாக நம்ம வின் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு மட்டும் நம்ம 0 யூஸ் பண்ணல. ரெண்டாவது மிடில் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டுக்கு நம்ம 2 அழகாகவே யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ பியும் சியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே நம்ம வின் கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு பெரிய நல்ல ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அதாவது 0 2 0 தான் பி போர்டில் நம்ம யூஸ் பண்ணாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பரில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக பவர் நம்பர் 100% வின் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2க்கு சான்ஸ் இருக்குன்னு நான் சொல்லி தனியாக எழுதியிருந்தேன். 2வும் பார்த்தீங்க அப்படின்னா சான்ஸில் 100% நம்மளுக்கு 2 வின் ஆயிருக்கு. ஏன்னா 2 வந்தால் ரிப்பீட்டடாகவே 2 வந்திருக்கும். கண்டிப்பாக அந்த 2 ஜெயிச்சிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல மகிழ்ச்சியான விஷயங்கிறத சொல்லிட்டு நண்பர்களே வாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத நம்ம பார்க்கும். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டே ஒன்று போட்டு விட்டுருங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக நம்ம மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேரும் நமக்கு பெரிய இம்பார்ட்டண்டாக இருக்கும். அங்கேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுங்கிறத சொல்லிட்டு நம்ம வாங்க இன்றைக்கி நம்ம கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நான் அதில் ஜமால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 0 அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அப்போது ஏபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. சூப்பர் நண்பா. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலுங்க, எக்ஸ்ட்ரீம் லெவல். உண்மையாலுமே அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 0 2 யூஸ் பண்ணியிருக்காங்க. 2 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. இவர் 2 0 வந்து காம்பினேஷனில் யூஸ் பண்ணியிருக்கார். சூப்பர், thanks நண்பா.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டில் 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 3 7 ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 1 5 3 கொடுத்துருக்காங்க. 15 74 இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பர். முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 242 கொடுத்துருக்காங்க. 0 ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க. ராஜா பட்டை கிளப்பிட்டு இருக்க உண்மையாலுமே அழகாக வந்து ஏவும் சியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 ஆல் போர்டில் 0 கொடுத்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பர். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் 2 கொடுத்து அஸ்தியை எடுத்துட்டாருங்க. அதே மாதிரி ராஜேந்திரன் எம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 8 கொடுத்துருக்கார். டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 086 அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏ போர்டு. திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 4 6 கொடுத்துருக்காருங்க. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 1 5 8 61 58. முனியப்பன் கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 34 3 4 கொடுத்துருக்காருங்க ஆல் போர்டில். அமரேஷ் அபி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் 1 5 2 கொடுத்துருக்காங்க. 2 அழகாக பாஸ் பண்ணியிருக்குங்க. சூப்பர். அர்ஜுனன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 0 2 வந்து கொடுத்துருக்காருங்க காம்பினேஷனில். இவர் வந்து 0 0 2 கொடுத்ததுனால 100% பாஸ் ஆயிருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பர். உண்மையாலுமே அருமையான கெஸ் கொடுத்துருக்கீங்க. Thanks நண்பா. முபாரக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 177 928 2 வந்து பி போர்டில் அழகாக வின் ஆயிருக்கு. தனபால் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 138 81 38 கொடுத்துருக்காருங்க. மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா 2 20 2 கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே இவரோட கெஸிங்கும் சூப்பரான நல்லா பாஸ் ஆயிருக்கு. விஷீரா வினித் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1 5 7 9 கொடுத்துருக்காங்க. குரு குரு வந்து பார்த்தீங்கன்னாக்க 1 5 கொடுத்துருக்காங்க. 158 கொடுத்துருக்காருங்க. ராஜகுரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 131 380 480 0 883 கொடுத்துருக்காங்க. 0 ஏ போர்டில் வின் ஆயிருக்குங்க. Super, thanks friend. Jasmine Roja அவங்களும் வேறு லெவலுங்க. 0 2 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 0 2 அழகாக ஒரே ஒரு 0 மட்டும் அவர் அடிஷனலாக கொடுத்துருந்தாரு அப்படின்னாக்க 100% வின்னிங் தான். இருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. Super, thanks friend Jasmine Roja. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுரேஷ் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா 7 9, ஸ்ரீராம் வந்து பார்த்தீங்கன்னா 49 84, சுல்தான் முகமது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 191 194 இதெல்லாம் கொடுத்துருக்காருங்க. நல்ல காம்பினேஷன் தான், உண்மையாலுமே சூப்பர் தான். குமரன் வந்து பார்த்தீங்கன்னா 7 3 8 கொடுத்துருக்காங்க. முகமது நாசர் வந்து பார்த்தீங்கன்னாக்க 5 4 6 6 5 2 கொடுத்துருக்காங்க. 2 அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஆரியா வந்து பார்த்தீங்கன்னா 705, பால்ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 606 கொடுத்துருக்காரு. அடுத்து ஜிகே மகேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 2 அழகாக கொடுத்து வின் அடிச்சிருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பருங்க. ஏபியும் வின் கொடுத்துருக்காருங்க. பிசியும் இங்கே வின் கொடுத்துருக்காரு. சூப்பர். அவரு பார்த்தீங்க அப்படின்னா 100% வின் கொடுத்துருக்காரு. ஜிகே மகேஷ் ரொம்ப thanks. Rudra Sivan வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 6 கொடுத்துருக்காருங்க. 2 பாஸ் ஆயிருக்குங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீர்த்தி மதியழகன் வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் கொடுத்துருக்காருங்க. அவர் கமெண்ட் கொடுத்துருக்காரு, என்ன விசிபிள் ஆகலை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமட்டம் தம்பி வந்து தம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 71 7151 கொடுத்துருக்காருங்க. டெக் மலியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 8748 கொடுத்துருக்காரு. மேகலா சீனிவாசன் வந்து பார்த்தீங்கன்னா 573 கொடுத்துருக்காங்க. பூவரசன் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 02 காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. ஏபி வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏபி வின் ஆயிருக்கு. Super, thanks friend. அடுத்து வந்து பாலா டி வந்து பார்த்தீங்கன்னா 222 கொடுத்துருக்காருங்க. சென்டர் 2 பாஸ் ஆயிருக்கு. கிருஷ்ணா நிவை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவரும் பி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. Thanks friend. அடுத்து எஸ்கே வர்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 086 0 ஏ போர்டு வின்னுங்க. அடுத்தது வந்து கருப்பு ஒயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க வின் ஆயிருக்கு 2. சஜீவ் வந்து பார்த்தீங்கன்னா 750 கொடுத்துருக்காருங்க. சி போர்டு டேரெக்டாக வின் கொடுத்துருக்காருங்க. கேரண்டி ஆயிடுச்சு. அடுத்து பால்ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு, பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏ போர்டு வின் ஆயிருக்கு. Thanks friend. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிகண்டன் எஸ் வந்து பார்த்தீங்கன்னா 26, அதில் 2 பாஸ். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஜோசப் ஃப்ளக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 பி போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. பி போர்டில் எல்லா இடத்துலையும் பி போர்டில் 2 யூஸ் பண்ணியிருக்காரு. Thanks friend. B board win ஆயிருக்கு. ராஜா ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 543. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வநாதன் வந்து பார்த்தீங்கன்னா 135 139 கொடுத்துருக்காருங்க. பாலமுருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 873 கொடுத்துருக்காருங்க. ரவி ரவீந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 கொடுத்துருக்காரு. பிவி கோமர்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 985 987 கொடுத்துருக்காங்க. அப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6756. முஜீப் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 6147. எம் கோபி வந்து பார்த்தீங்கன்னா 161 881. ஸ்ரீராம் வந்து பார்த்தீங்கன்னாக்க 629, அதில் பி போர்டு பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2808 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி பி 0 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சி போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க மைதீன். Super, thanks Maideen. அடுத்து பிளிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டோட காம்பினேஷன்லாம் கொடுத்துருக்காருங்க. 555 227 அருமையான காம்பினேஷன்லாம் கொடுத்துருக்காரு. சுதாகர் வந்து பார்த்தீங்கன்னா 598. கேசி ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 86 87 கொடுத்துருக்காங்க. மணிகண்டன் எஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க 76 16 கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து தல ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 86 87 83 88லாம் கொடுத்துருக்காங்க. மணிகண்ட ராஜா வந்து பார்த்தீங்கன்னா 735 635. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னா 137 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அசாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 101 கொடுத்துருக்காங்க. ஜான் பிலிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 822 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பி போர்டில் வின் ஆயிருக்கு 2. ராமலட்சுமி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 684 647லாம் கொடுத்துருக்கிறீங்க. Thanks friend. Arumugam life style வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக அவங்க சூப்பருங்க. உண்மையாலுமே அவர் ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கெஸ்ட் கொடுத்துட்டே இருக்காருங்க. உண்மையாலுமே ஏ வின் ஆயிருக்கு. Super, thanks friend. அதே மாதிரி கேஆர் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 893. அடுத்து வந்து ஹம்சா மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 661. அடுத்து பாலமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா 239, 253 கொடுத்துருக்காங்க. 2 அதில் பாஸ் ஆயிருக்கு நண்பர்களே. Thanks friends, thanks for your comments. Comment கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி நண்பர்களே. உண்மையாலுமே நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நான் டிக் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கமெண்ட்ஸ். அதாவது எக்ஸாக்டாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் வின் கொடுத்தவங்கள நான் மோஸ்ட்லி வந்து டிக் பண்ணியிருக்காங்க, நியரஸ்ட் கெஸ் கொடுத்தவங்க. Thanks for friends, thanks for your comments. மறக்காமல் இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க நண்பர்களே. மறக்காமல் ஷேர் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்த ஷேர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல் நோக்கி போயிட்டு இருக்கணும்னு அர்த்தம். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஓவராலாக தெரியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சது, இப்போ நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. நம்ம அதுலேருந்து சக்ஸஸ் கொடுத்துட்டு தான் இருக்கும். மறக்காமல் நீங்களும் கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் நமக்கு ரொம்ப விலப்பட்டதாக இருக்குங்கிறத சொல்லிட்டு, நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஆதரவாக இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு வாங்க நம்ம இன்னைக்கு என்ன கெஸ்ட் கொடுக்குறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஏ போர்டில் 6 9 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 7க்கும் பாசிபிலிட்டிஸ் அதிகம். சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கும் 1க்கும் பாசிபிலிட்டிஸ் அதிகம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்கில் இந்த நம்பருக்குள்ளே வரதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 90% சான்ஸ் சொல்லலாம். இன்னைக்கு 90% சான்சஸ் இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம், இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த நம்பர் யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு 4க்கும் 0க்கும் பவர் அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஏன்னு கேட்டால் 0 வந்தால் ரிப்பீட்டடாக 0 வர்றதுக்கும் 2 வர்றதுக்கும் உண்டான பாசிபிலிட்டிஸும் 1 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரை வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏன்னா 0 இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 202 sorry 020. So ரிப்பீட்டடாக வர நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பருக்குமே இந்த 3 காம்பினேஷன் நம்பர்ஸும் வரதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் 0 2 1 இந்த 3 நம்பரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கணக்கில் வச்சுக்கோங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு, இதெல்லாம் நான் சொல்கிற நம்பர்ஸ் எல்லாம் உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கணக்குப்படி இன்றைக்கி mixing numbers 3 digit mixing numbers என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிறதாங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் என்னோட கணக்கில் எந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட நம்பரும் நம்மளோட நம்பரும் சேர்ந்ததுன்னா அந்த நம்பர் என்னென்ன நம்பர்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இல்லாத நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு, இன்றைக்கி என்ன நம்பர் நம்ம பாசிங் கொடுத்துருக்கோம்னா 652, 971, 569, 217, 457, 210, 948, 356, 875, 351ங்க. இது ஒன்றோட பாஸ் நிறைய சான்சஸ் இருக்குது. 2 1 0த்தோட சான்ஸும் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் அப்படியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி 351 வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் 1 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கால்குலேஷனில் கொடுத்துருக்கேங்க. உங்களோட கால்குலேஷனில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். உங்களோட கணக்கு வழக்கில் இல்லைன்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடலாம் நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா guarantee number ABBC AC numbers. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் நம்மளோட ட்ரிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கணக்கு வழக்கில் வர நம்பர் தாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 days once வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக நம்ம நம்பர் பாஸ் ஆகிட்டு தாங்க இருக்குது. நம்மள எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அதே நான் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் மேக்ஸிமம் பாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி கொடுக்குறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த 3 நம்பரை நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். 10, 21, 51. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த நம்பரும் சொல்லணும் அப்படின்னா 65, 97, 21, 35, 10, 48, 51, 59, 27, 36 நண்பர்களே. இந்த நம்பருக்குள்ளே மாதிரி காம்பினேஷன் அமைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மறக்க வேண்டாம். இதில் உங்களுக்கு நம்ம சொல்கிற நம்பரும் நீங்கள் சொல்கிற நினைக்கிற நம்பரும் ஒன்றா வந்ததுன்னா மட்டும் எடுத்து அது பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். வராத நம்பர் என்னன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நம்பரை கொடுத்துருக்க நண்பர்களே சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் சின்ன ஒரு ரெக்வஸ்ட் மறுபடியும் ஒரு இடம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நம்மளோட சேனல் இன்னொரு channel Manik Vision television, Manik Vision TV இருக்குது. நான் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி லிங்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மோத்தோ டிவியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கேன். மறக்க வேண்டாம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிடுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் வீடியோ வந்து பார்த்தீங்க அதை நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ மறக்க வேண்டாம், அதில் போய் பாருங்கள். கண்டிப்பாக இதில் இல்லாத நம்பர் அதில் வரும். அந்த நம்பரை நீங்கள் காம்பினேஷன் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. ஸோ முயற்சி திருவினையாக்கும். அதனால் முயற்சி எடுத்து பார்ப்போம் அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்க வேண்டாம். நம்மளோட மாணிக் விஷன் டெலிவிஷனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருக்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பருக்கு எப்போதும் நம்ம பவர் கொடுத்துட்டு தான் இருக்கும். அன்னைக்கு இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பவர் நம்பரில் 159, 007, 575 வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ். அப்போ இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 டபுள்ஸ் வந்து ஃப்ரண்டில் வைக்கிறதுக்கும் 5 வந்து மாறி வைக்கிறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 5 டபுள்ஸும் 0 டபுள்ஸும் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்களோட கணக்கு வழக்கில் எந்த நம்பர் வந்தாலும் அந்த நம்பரை எடுத்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. நம்மளோட நம்பரை எடுத்து யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேஃப் அண்ட் சைடாக இருக்குங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14/9/2024 படி நம்மளோட கெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 598, 149, 487 வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் என்னமோ இம்பார்ட்டன்ஸ் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னோட காம்பினேஷன் தாங்க எல்லா இடத்துலையும் நான் கொடுப்பேன் இம்பார்ட்டனாக. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 149 இங்கே இருக்குது, 159 இங்கே இருக்குது. ஸோ இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதே மாதிரி 0 வச்சு வர நம்பருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்பர் அமையறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பண்ணோன்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆல் போர்டில் வந்து அதிகப்படியான சான்சஸ் நான் இதில் எழுதிக்கிறது 975ங்கிற நம்பர் எழுதியிருக்கேன். ஸோ இந்த நம்பர் ரெண்டையும் கன்சிடர் பண்ண வேண்டாம். வேண்டாங்கிறது என்னோட கருத்துக்கு. இந்த கருத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறி வர்றது 0க்கும் 1க்கும் ஒரு சான்சஸ் கொடுக்கலாம். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் எடுத்து யூஸ் பண்ணீங்க ஆல் போர்டில் அப்படின்னாக்கா, சப்போஸ் பி போர்டில் இது யூஸ் பண்ணல அப்படின்னா பி போர்டுக்கு இது யூஸ் பண்ணலாம். அப்போ சி போர்டுக்கு இது யூஸ் பண்ணலாம். அப்போ பிசி இந்த சான்சஸ் இருக்குது. அப்போ ஏக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அப்போ ஏல 9க்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. பிசியில் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த சான்சஸ் அதிகமாக இருக்குது. அப்போ பிக்கு ஏதாவது ஒரு நம்பர் யூஸ் பண்ணால் மட்டும் இந்த நம்பரோ இந்த நம்பரோ யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் இன்றைக்கி 9 0 1க்கு வர அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இதே மாதிரி காம்பினேஷன் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். ஆல் போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களேங்கிற சொல்லிட்டு இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைத்து அன்புகளுக்கும் ரொம்பவே நன்றி. All the best friends. Thanks for வாட்சிங். Thanks for வாட்சிங்கிற சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends. Bye bye friends.